வணக்கங்க. நாங்கள் எந்த கல்யாணத்தில் இந்த அல்வா சர்வ் பண்ணாலும் சாப்பிட்டுட்டு மறக்காமல் பார்சல் கேட்டு வாங்கிட்டு போகிற ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்ட்டான கவுனி அரிசி அல்வா எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. இந்த அல்வா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கவுனி அரிசியை நல்லா ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நாங்கள் இந்த ரெசிபியோட ஃபுல் இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷன் இல்லைனா ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் எல்லோரும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும். இப்போ ஒரு திக்கான அல்வா சட்டியில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கவுனி அரிசி, ஃப்ரெஷ் மில்க், நல்லா திக்கான தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை இது எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி கேஸ் ஆன் பண்ணி நல்லா கிண்ட ஆரம்பிச்சிருங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ண எல்லாமே ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்க தேனை ஆட் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அல்வா நல்லா டார்க் கலரில் சேஞ்ச் ஆகி நல்லா இறுகி பபுள்ஸ் நல்லா ஹெவியாக வர ஸ்டார்ட் ஆகும். இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யை ஆட் பண்ணி நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி அல்வாவை நல்லா நெய்யிலே குக் பண்ணுங்கள். ஒரு நாலஞ்சு வாட்டி நெய் சேர்த்து கிண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றுன நெய்லாம் சைடில் இந்த மாதிரி வர ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்டேஜில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பும் அல்வாவும் நல்லா ஒன்றா சேர்ந்து அல்வா சட்டியில் ஒட்டாமல் வரும். இப்போ ஃபைனலாக கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி ஆட் பண்ணி நல்லா ஒரு வாட்டி கிண்டிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, ஒரு பர்ஃபெக்டான கவுனி அரிசி அல்வா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ரெசிபி வீடியோ வேணுன்னா GTS catering ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க.